தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களைப் போலவே தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் வழியில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு மிக அருமையாக பெண்கள் மத்தியிலே ஒரு நல்ல வரவேற்பு. கேப்டன் ஆலயத்தில் தினம் தினம் நடைபெற்றும் வழிபாடு மற்றும் பலர் பார்த்திங்கன்னா கேப்டனோட ஆலயத்தில் தினமும் அன்னதானம் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இருந்தாலும் பல லட்சம் மக்கள்கள் வருகிறார்கள். இந்திய அளவில் பேசப்படும் அளவுக்கு அந்த ஆலயத்தில் தரிசனம் பெண்களுக்காண்டி குரல் கொடுக்கும் ஒரு பெண்ணாக, ஒரு லயன், ஒரு சிங்கப்பெண் போலவே செல்வி ஜெயலலிதா அம்மையார் போல தான் உதாரணத்துக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் சொல்லியிருக்காங்க பல பேட்டியில். அந்த மாதிரி அரசியலில் இப்போ இருக்க ஒரு பெண்களுக்கு முன் உதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு தலைவி யார் என்றால் அது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தான். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவி பிரேமலதா விஜயகாந்த் தொண்டர்கள் ரசிகர்கள் மத்தியில் அன்னையார் என்று அழைக்கப்படும் கேப்டன் புகழ் எப்படி இருக்குமோ, எங்கு சென்றாலும் கேப்டனோட புகழ், கேப்டனோட வரவேற்புகள் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது. மிக சிறந்த ஒரு நாள் என்பது கேப்டனின் மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தான். இன்று தொண்டர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெறும் அளவுக்கு கட்சியின் நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கேப்டன் ஆலயத்தில் தினம் தினம் வந்து போகும் மக்களுக்கு சிறப்பாக வழிபாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கேப்டன் புகழ் வாழ்.